வணக்கம். அன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் கொம்பேடின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. கிணறு ஆழம் 70 அடி, 1500 what BLDC motor, 63MM pipe size போட்டிருக்கோம். மழை லைட்டாக தூறல் காலையிலேருந்து ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. மாடி மேலே பேனல் டெஸ்டிங்காக சரி மழை தூறுதே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம். தண்ணி ஓடிட்டுருக்கு 2 ஆம்ஸு. பேனல் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது. மொத்த ஒயர் லென்த் இது வந்து 310 அடி. அப்படியே ஃபுல் இதுவாக கொண்டு வந்து அங்கே டெஸ்டிங் போட்டிருக்கோம். வண்டி முன்னாடி நிற்குது, வழி கிடையாது, முன்னாடி கோயில். மொத்த மெட்டீரியல் தூக்கிட்டு ஆகணும். கிணறு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற நீலகிரி மரத்தான இருக்குது. அந்த தென்னை மரம், அந்த பச்சை கலர் வலை கட்டிங்கிறதுக்கு பக்கம் அங்கே இருக்குது. இங்கேருந்து லைன் வயல் வந்து 1 ஏக்கர் இருக்குது. முன்னாடி இருக்கிறது அந்த மாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பாயணும். மழை நேற்று வந்து துறல். நேற்று நம்ம கிருஷ்ணகிரியில் ஒர்க் பார்த்தோம், வேப்பனப்பள்ளி டைட்டான் கம்பெனியோடது. ஆனால் அங்கே வீடியோ அப்லோட் பண்ண பர்மிஷன் கிடையாது, வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா அதனால் ஏதாச்சும் இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறுங்காடு அமைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 9 ஏக்கர் லேண்டு 5 HP AC motor பண்ணி கொடுத்தோம். நேற்று வீடியோ கவர் பண்ணோம். இருந்தாலும் அப்லோட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதுனால பண்ணல. சில இடத்துல வந்து கஸ்டமர் வேண்டாம்பாங்க, ஓகேன்ற இடத்துல மட்டும் தான் பண்ணுவோம். சில இடத்துல வேண்டாம், ஏதாச்சும் எங்களுக்கு அதனால் இஷ்யூ வரும், வீடியோ எடுக்க எடுக்க சொல்லுவாங்க, எடுத்தாலும் அப்லோட் பண்ண வேண்டாம் அப்படின்னுருவாங்க. அந்த மாதிரி இடத்துல பண்ணுறதில்ல. நேற்று அது பண்ணி கொடுத்துட்டோம். நேற்று அங்கேயும் மழை. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் வந்து 5 HP போட்டு 7.5 மோட்டர் ஓட்டணும். ஏன்னா 5 HP அவங்க கூட ஸ்டாக் இல்லை, நம்ம பேனல் மட்டும் தான் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1500 what BLDC external controller 63MM pipe size fit பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். வீடியோ கவர் பண்ணல, டெஸ்டிங் ஓட்டுது. ஏன்னா மழை தூறல், அதனால் இந்த ஒர்க்கை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே லாங்கில் இருக்கும் டெஸ்டிங் ஓட்டல மோட்டர் ஓடிட்டு தான் இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படின்னு பார்ப்போம். இப்பயும் மழை தூறல் தான் 1-2 விழுந்துட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 11:45. காலையில் 7 மணிக்கு வந்தோம். மலைத்தூரல்லையே வேலையை முடிச்சாச்சு ஒரு வழியாக. பேனல் வந்து வாரி பிராண்டு 638 வாட்டு 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். லைன் வந்து பார்த்தீங்கன்னா டிசி கேபிள் உள்ள பைப் லைன் வழியாக கொண்டு போயாச்சு. உள்ள ஒயர் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. ஒயர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 220 அடி. அங்கே முன்னாடி இருக்குது கிணறு, போய் பார்ப்போம் தண்ணி அப்படின்னு. சும்மா லைட்டாக தான் ஒரு 2 ஆம்ஸ் 3 ஆம்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாரி பேனல் நல்லா ஹெவியாக இருக்குது இப்போ வந்துருக்குது. ஃபஸ்ட் நம்ம கொஞ்ச நாள் வாரி எடுக்காமல் இருந்தோம். என்னென்னா ஃப்ரேம் வந்து அந்தளவுக்கு திக்னஸ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ டபுள் லேயர் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. வாரியில் பைபேசியல் நல்லா பக்கா ஹெவியாக இருக்குது. நல்ல மழை மேகம், அப்படியே 1-2 தூறல் விழுது, அப்படியே ஸ்டாப் ஆகுது. வெயில் நேற்றுமே கிடையாது. நேற்று கிருஷ்ணகிரி வேலை செஞ்ச இடத்துலையும் மழை தான், இங்கேயும் மழை பெய்யிற கண்டிஷனில் இருக்குது இப்போது அதிகமாகவே. காலையிலேருந்து தூறல் விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருந்து அதிலே ஓடிட்டு இருந்தது மோட்ரு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ரன்னிங்கில் இருக்குது. 2.7 ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் 469, வோல்டேஜ் வந்து 172, RPM 2060 போயிட்டுருக்கு. 2.6 ஆம்ஸ் மேலே ஏறல. ரொம்ப டல் கிளைமேட் தூறல் கண்டிஷன்.
வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. அவங்களோட பழைய வீடு. ஆட்டுக்குட்டி விட்டுருக்காங்க. ஆடு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியை கொண்டு வந்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. நெல் வயல் தான் பாஞ்சிட்ருக்கு ஒரு ஏக்கருக்கு. இங்கேருந்து முன்னாடி அந்த வீடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு பாயணும். சுத்த மேகமூட்டம், டல் கிளைமேட்டு. மழை காலையில் 1-2 தூறிக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து நெல் வயலுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நெல் வயல் தான். நம்ம சோலார் ஃபிட் பண்ணிக்கிறது அங்கே முன்னாடி மாடி மேலே 220 அடி டிஸ்டன்ஸில். ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா 4 ஆம்ஸ் 3 ஆம்ஸ் ஏறிட்டுருக்கு. சில சமயம் லைட்டாக கொஞ்சம் வெள்ளை மேகம் வரும்போது 5 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு 10 ஆம்ஸ் போச்சுன்னா நல்லா இன்னும் நல்லா எதிர்பார்த்துருக்கலாம். நல்லா குதிச்சிக்கிட்டு இருக்கு. கிணறு முன்னாடி தான் இருக்குது. பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம எடுத்துகிட்டு வந்த பைப்பு 85 அடிக்கு இருக்குது. மேலே கொண்டு வந்து விட்டுருக்கோம் எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணுறதுக்கு. இங்கே ஆயில் இன்ஜின் பைப்பில் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி தண்ணி கொண்டு வர போகிறாங்க. மொத்த செட்டப்புமே கம்ப்ளீட்டாக எடுத்து வந்திருக்கும். வயர் காஸ்ட்டு உங்களுக்கு 8000க்கு மேலே வந்துருச்சு. இல்லைனா இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். மொத்த செலவு வந்து 1.24 ஆயிருக்கு. தண்ணி இந்த டல் கிளைமேட் மழத்தோடலையும் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஒரு 1.5 அடி தள்ளி போய் விழுந்துட்டுருக்கு போர்ஸாகவே. வெயில் அடித்ததுன்னா நல்லா ஒரு 5 அடி 6 அடிக்கு நல்லா இன்னும் ப்ரெஷர் அருமையாக கிடைக்கும். மொத்த செலவு 1.24 எல்லாம் கம்ப்ளீட் செட்டு. வயர் காஸ்ட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1.16 1.17 அந்த ரேஞ்சு போயிருக்கும். வயரில் வந்து அதிகமாகிடுச்சு. பைப்பும் அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.